என்னத்தான் சிரிப்போயிது, என்னத்தான் சிரிப்போயிது ஸ்ரீனிவாசா, என்னத்தான் சிரிப்போயிது ஸ்ரீனிவாசா, என்னத்தான் சிரிப்போயிது. என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போயிது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போயிது. ஆ.
இந்த கலியுகத்தில் தவறாக நினைத்தால் தவறில்லை, செயல்தான் தவறாக இருக்கக்கூடாது என்று கூறினீர்கள். அது கரெக்ட். இது வந்து ராமகிருஷ்ணரோ சாரதாமாவோ சொல்கிறார், கலியுகத்தில் ரொம்ப எங்கே பார்த்தாலும் ஒரு வன்முறை இருக்குது இல்லையா? எங்கே பார்த்தாலும் ஒரு பகைமை, வன்முறை, ரொம்ப கெட்ட விஷயங்கள், ஜனங்கள் அப்படி மோசமாயிண்டே போயின்னு இருக்கா. இதெல்லாம் கலியுகம்னாலே, கலினாலே கருப்பு, கருப்பு யுகம். கருப்பு யுகத்தில் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஆக அவ கடவுளுக்கு தெரியாதா? கடவுளுடைய குழந்தைகள் தானே நாம். அதனால் கடவுள் என்ன வச்சுருக்காருன்னா, எண்ணங்கள் தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது செயல் வடிவு எடுக்கக்கூடாது. செயல் வடிவு எடுத்தால் கர்மா. எண்ணங்களாக இருந்து அது டக்குன்னு மாறி எடுத்துன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ சாரதாம்மா சொல்கிற ஒரு இடத்துல எண்ணங்கள் எவ்வளவு தப்பாக, இப்போ ஒருத்தர் நம்மளை திட்டுறார், உடனே நம்ம மனசுக்குள்ளே அவளை பற்றி ஒரு கெட்டதாக ஒரு எண்ணம் வருது, அது அதோடு விட்டுடுங்க. கெட்ட எண்ணம் வந்து ஐயோ நமக்கு வந்துட்டு இந்த கெட்ட எண்ணம்னு நம்ம ஃபீல் பண்ணுமே வந்து அந்த கெட்ட எண்ணத்தை செயலாக்கிட்டோம் வம்புல. ஒரு இடத்துல பரமாச்சாரியார்கிட்ட ஒருத்தர் எங்கள் ஆசிரமத்துக்கு ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு டிவோட்டி வந்திருந்தார். அவர் சொன்னார், அம்மா எனக்கு வந்து பங்காளிகள்னால பலவிதமான தொல்லைகள் வருது, ரொம்ப கண்ணா பின்னான்னு என்னை பற்றி பேசுகிறாங்க, ரொம்ப இறக்குறாங்க, பைசாவும் எங்களுக்கு எங்கூட சரியாக தர்ம வழியில் ஷேர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு தாங்க முடியாத வேதனையாக இருக்குது. நான் பரமாச்சாரியார்கிட்ட போய் ஒரு தடவை கேட்டேன், நான் என்ன இப்படிலாம் பண்ணுறாங்களே பங்காளிகள்லாம் சொல்லிட்டு கேட்டபோது அவர் சொன்னார், அவள்லாம் அப்படி பண்ணினா சரிதான், அது கஷ்டமாக தான் இருக்கும், அந்த கஷ்டமாக இருக்கேங்கிறத பொறுத்துக்காம நீ வந்து அவளுக்கு ஒரு சாபம் கொடுத்துட்டியோ இல்லை அவளுக்கு ஏதாவது ஒரு ரொம்ப பயங்கரமாக திட்டுவோம் இல்லையா, இது என்னமோ சொல்லி அந்த மாதிரி பண்ணிட்டேன்னா நீ இப்படி பண்ணினதுனால அவங்களுக்கு பயங்கரமான துன்பங்கள் வரும், ஆனால் அத்தனையும் உனக்கு மறுபடியும் கர்மமாயிடும். புரியுதா நான் சொல்கிறது அப்படின்னு பரமாச்சாரியார் சொன்னார்மா. அதனால் மற்றவங்க நம்மளை எவ்வளோ துன்புறுத்தினாலும் அவங்களுக்கு ஒரு கெட்டது வரணும்னு நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னு பரமாச்சாரியார் சொன்னார். அப்படின்னு நினச்சேன்னா அது கொக்கி போட்டுன்னு அது ஒரு செயின் மாதிரி போயிட்டே இருக்கும், நீனும் வந்து அதெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அவங்களுக்கு நம்ம என்ன சாபம் கொடுக்குறோமோ அந்த சாபத்துக்கு எனக்கும் வரும், அந்த சாபத்தை நாமளும் அனுபவிச்சாகணும். ஏன்னா கடவுள் பண்ணுறது எல்லாமே நம்மளை சாத்வீகமாக ஆக்கணுங்கிறதுக்கு தான். அதனால் நம்ம எப்போ கீழே போனாலும் அதுக்குரிய பலன்கள் மேலே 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 நம்மளை கீழே கொண்டு போயிட்டே இருக்கும். அதனால் அந்த டெம்டேஷனுக்கு நம்ம மனசை விடக்கூடாது. அது உண்மைதான். மனசில் வர எண்ணங்கள் நம்மளாக கேட்டு கேட்டு நம்ம இங்கே உட்காந்து நான் இந்த மாதிரி நினைக்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிப்பீங்களா? எண்ணங்கள் வந்துட்டே இருக்குது குபு குபுன்னு இல்லையா? அந்த எண்ணங்களுக்கு யார் காரணம்? தெய்வந்தான் காரணம்னு நினச்சிட்டோன்னா நம்ம பண்ணுற கர்மாலாம் கூட தர்மாவாக மாறிடும். நான் இப்படி நினைக்கிறேன், நான் இப்படி பேசுகிறேன், நான் இப்படி பண்ணுறேன்னு நினச்சேன்னா நீங்கள் பண்ணுற தர்மங்கள் கூட கர்மங்களாக மாறிடும். புரியுதா நான் சொல்கிறது? தெய்வம்தான் இந்த உடம்பை படைச்சிருக்கு, தெய்வந்தான் எனக்குள்ளே மூச்சு காற்றை போட்டிருக்கு, தெய்வந்தான் இந்த மூச்சு காற்றை சஸ்டெயின் பண்ணுறது. இது சஸ்டெயின் பண்ணுறதுனால இந்த பிரெத் இருக்கிறதுனால தான் நான் இப்போ உயிரோடு இருக்கேன், அதனால தான் என்னோடய எண்ணங்கள்லாம் எனக்கு மனசில் வருது. அப்போ அந்த எண்ணங்களுக்கு யார் காரணம்? நம்ம வேணும்னு நினச்சி நினச்சி எண்ணங்கள் வருதா? இல்லை, எண்ணங்கள் தானாக வருது. குபுன்னு நீங்கள் எந்த ரோலை ப்ளே பண்ண போகிறீங்களோ உங்கள் ரோலுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் வந்து கடவுள்கிட்டேருந்து தான் வருது, வார்த்தைகளும் கடவுள்கிட்டேருந்து தான் வருது, செயல்களும் கடவுள்கிட்டேருந்து வருது. நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன், பொம்மலாட்டம் பார்த்துருக்கோம் இல்லையா? சின்ன வயசில் ஒரு 2-3 வயசில் இருந்துச்சு பொம்மலாட்டம் பார்த்தோன்னா அந்த பொம்மைகள்லாம் உயிரோடு இருக்கிற மாதிரியோ அந்த பொம்மைகளே வச்சனங்கள்லாம் பேசுகிற மாதிரியும் நினச்சின்னு அந்த பொம்மைகள் அழுதா நாமளும் அழுவோம், அது சிரித்தா நாமளும் சிரிப்போம், எல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகிடுத்துனா அதே பொம்மலாட்டம் பார்க்கும்பொழுது நம்ம பொம்மலாட்டத்தோடு மேலே ஒரு ஸ்ட்ரிங் இருக்கு இல்லையா, ஒரு கயிறை கட்டி எல்லோரும் அதை இழுக்கிறத பார்ப்போம். அப்புறம் அந்த வச்சனம் பேசுகிறது அந்த மேலே இருக்கிறவ தான் பேசுவாள். அவள் கயிறை பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறதுனால தான் அந்த பொம்மை ஆடுறதுங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த பொம்மை பேசுகிற வச்சனம்லாம் அவங்க பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நமகள் வெறும் பொம்மைகள். இந்த பொம்மை வந்து இப்போ இப்படி உட்கார்ந்து இப்படி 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 பேசின்னு இருக்கேன்னா இந்த உள்ளுக்குள்ளேருந்து அந்த கயிறு என்ன கயிறு, மூச்சு கயிறு, அந்த உள் மூச்சு வெளிமூச்சுங்கிற கயித்தை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற கடவுள் அப்படி இழுத்து இழுத்து விட்டுட்ருக்கார். அப்போ எண்ணங்கள் வருது, வார்த்தைகள் வருது, செயல்கள் வருது. ஆக உண்மையிலேயே நம்மளோட எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? தெய்வம் தான் இருக்கு. உள்ளே இருக்கிற தெய்வம் சைத்தன்யம் இருக்குது, அந்தர்யாமி இருக்குது. அப்போ அந்த அந்தர்யாமியினால்தான் எனக்கு எண்ணமோ சொல்லோ செயலோ வருதுங்கிறது நம்ம மனசில் ஆழமாக விழுந்துடுச்சுன்னா, நான் நினச்சேன், நான் பேசினேன், நான் செஞ்சேங்கிற இந்த உண்மை நமக்கு தெரியாததுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், நான் பண்ணினேன், நான் பண்ணுறது தான் ரைட்டு, நான் சொல்கிறேன், நான் சொல்கிறது தான் ரைட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் நம்ம நான் நான் சொல்லும் பொழுது அந்த நம்ம பண்ணுற ஒரு ஒரு காரியமும் தர்மமாக இருந்தால் கூட ஒரு கர்மமாகி அதுக்குரிய பலனை கொடுக்காம போகாது. ஆனால் தெய்வம் பண்ணுறது நம்ம நினச்சோன்னாக்க என்னாகும், நம்ம கர்மங்கள் கூட தர்மங்களாக மாறும். அதான் பெரிய விஷயம். அதனால் யாருக்கு கெட்ட எண்ணெல்லாம் வந்தால் நீங்கள் கவலையப்பட்டுக்காதீங்க. அதனால் என்ன, பகவான் கற்பனம் பகவான் கற்பனம் அர்ப்பணம் பண்ணிட்டே போயின்னு இருக்கோம். அவர் தானே கொடுக்குறார் இல்லையா? சுவாமி நீங்கள் கொடுத்தது உங்களுக்கே அர்ப்பணம்னு சொல்லிடணும்.